ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிதாக திறக்கப்பட்ட நிறுவனத்தில் நிரந்தர பணியாளர்கள், ஸோ பெர்மனன்ட் ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ லொக்கேஷன் எங்கே அப்படின்னா சென்னையில். எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா 50 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. பெண்களுக்கு 22ம் ஆண்களுக்கு 28ம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆஃபீஸ் டைமிங் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க 9:30லேருந்து 5:30. ஸோ என்ன ஏஜ் குரூப் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 18 வயதுலேருந்து 45 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட என்ன கல்வி தகுதி இருக்கணும், நான் என்ன படிச்சிருக்கணும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னா 10th முடிச்சிருக்கீங்களா அப்ளை பண்ணிக்கலாம், 12th apply பண்ணிக்கலாம், ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 18,000, 35,000 வரைக்குமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஜாப்ஸ்லாம் இவங்க கிட்ட இருக்குது அப்படின்னா ஃபுல் டைம் ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்ட் டைம் ஒர்க் இருக்குது, அதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலகம் சார்ந்த வேலை. ஓகேவா? ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னா டெலிகாலிங் ஒர்க் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்துட்டு உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? அலுவலகம் சார்ந்த ஜாப்ஸ் தான் இது. கண்டிப்பாக இது வந்து ஒரு பர்மனன்ட் ஜாப். ஓகேவா? நிரந்தர வேலை. இயர்லி ஒன்ஸ் வந்துட்டு பதவி உயர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ், நீங்கள் லீவ் போடாமல் ரெகுலராக போகிறீங்க அப்படின்னா அதுக்குமே உங்களுக்கு பேமெண்ட் இருக்குது. 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக பர்மனன்ட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக நிரந்தர செய்து தடுப்போம், அதாவது நீங்கள் உடனே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா பர்மனன்ட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபுட்டுக்கு நீங்கள் ஏதாவது பே பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பற்றி அவங்க எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை இருக்கும். ஸோ உடனே கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ரெஸ்யூம் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. 7806988546 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணிவிடுங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும், கால் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 7806988546 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8667601819 இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாலும் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.